வணக்கம். நான் அக்ரிகல்ச்சர் படிக்கலை, அதில் பட்டமும் வாங்கலை, தியரட்டிக்கல் நாலேஜும் இல்லை, ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை. ஆனாலும் செடிகள் மீது ஒரு ஈடுபாடு. அதில் அதன் அழகிய பூக்களை காண விரும்பியதற்காகத்தான் இந்த பாடு. 10 செடி நட்டு வச்சா ஒன்று தான் வளரும், மீதி 9 எனக்கு பலிகடாதான். ஸோ நானும் 1000 பேரை கொண்ட அரை தோட்டக்காரி தான். இப்படி செடிகளை வைத்து நடத்திய விஷப்பரீட்சையில் கொஞ்சமும் பரிச்சயமில்லாமல் ஒட்டு கட்டிவிட்ட செடியில் இப்போது சிகப்பும் வெள்ளையுமாக பூக்கள் சிரிக்கின்றன. ஒரே செடியில் ஒட்டுக்கட்டி 3 வருஷங்கள் ஓடிவிட்டதால் வெட்டி ஒட்டிய தழும்பு கூட மறைந்து விட்டது. 100 முறை முயன்று தோற்றால் தோல்விக்கான காரணமும் பாடம்தான். இதன் கூடவே மேலும் பல செடிகளில் stem transplantation செய்தது எதுவும் வளரவில்லை. காரணம் என்னவென்று கண்டுபிடிக்க தனியே CID வேலை பார்க்கணும். ஒரே வேலையை பலமுறை செய்யும் போது ஏதாவது ஒன்று கண்டிப்பாக பலன் தரும். திரும்ப திரும்ப ஒரே வேலையை செய்வதால் முதலில் கடினமாக ஆரம்பித்தது பின்னர் சுலபமாக செய்ய முடியும். ஈடுபாடு கலந்த முயற்சியும் பயிற்சியும் இப்போது கை கொடுத்தது. நீ வேறு நான் வேறு என்றில்லாமல் ஒரே வேரில் இரண்டும் ஒன்றாக இப்போது உயிர் வாழ்கின்றன. நன்றி.